الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطاهرين وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வலியுறுத்தி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தப தாபீன்கள், நல்லோர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மனித குலத்தை ஆண் பெண் என்று இரண்டு பிரிவுகளாக படைத்திருக்கிற அல்லாஹ் ஆண் பெண் இருவரின் இணைப்பாக திருமணத்தை, திருமண பந்தத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். இப்ப இவர் ஒரு குடும்பம், அவர் ஒரு குடும்பம் என்று இருவேறு குடும்பங்களாக, குலங்களாக, கோத்திரங்களாக வாழக்கூடிய இரண்டு நபர்களை உள்ளத்தாலும் உடலாலும் இணைக்கிற ஒரு அற்புதமான அல்லாஹ்வின் ஏற்பாடு இந்த திருமண ஏற்பாடு. பொதுவாக திருமணங்கள் காலகாலமாக தொடர்ந்து நடைபெறுகிற நபிமார்களின் நல்லதொரு சுன்னத்துகளிலே ஒன்றாக இருந்தாலும் கூட திருமணத்தின் நோக்கத்தை குறித்து அறிஞர் பெருமக்கள் சொல்லுவார்கள். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் செய்யப்படுகிற திருமணம் பொதுவாக இன்றைக்கு உலகம் விளங்கி இருப்பதை போல உடல் ரீதியான இச்சைகளை தணிப்பதற்கோ அல்லது நானும் மனமுடித்து குடும்ப வாழ்க்கையில் செட்டிலாக வேண்டும் என்கிற எண்ணங்களை எல்லாம் தாண்டி இப்ப மனவாழ்வின் முத்தான நோக்கமாக அறிஞர்கள் சொல்லித் தருவார்கள் பகா நசில். இப்ப குழந்தை பெறக்கூடிய குழந்தை திருமணத்தின் மூலமாக அல்லாஹ் தருகிற குழந்தைகளை இந்த சமுதாயத்தின் நல்லதொரு உறுப்பினர்களாக இந்த உலகத்திலே நிலைக்க செய்வது சந்ததி பெருக்கம் திருமணத்தின் மிக முக்கிய நோக்கமாக சொல்லுவார்கள் கண்ணியமிக்கவர்களே. அதனாலதான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு மனிதர் வந்து கேட்பார், யா ரசூலல்லாஹ், நான் ஒரு பெண்ணை மணமுடிக்க விரும்புகிறேன், அனுமதி தருவீர்களா?
மட்டுமல்ல, அந்த பெண்ணின் தன்மைகளை குறித்து இப்படி சொல்லுவார், அஷத்து இம்ராத்தன் தாத்த ஜமாலி வ நசப். சாதாரண பெண் அல்ல, அழகிலும் மிக உயர்ந்த அழகு, குடும்பம் குலம் கோத்திரத்திலும் மிக உயர்ந்த பெண்மணி. இப்ப இந்த பெண்ணை மணம் முடிக்க அனுமதி உண்டா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டாம் என்பார்கள். அந்த நபரே சொல்லுவார், யா ரசூலல்லாஹ், அத்துணை தகுதிகள் இருந்தாலும் கூட லா தலித், அந்த பெண் குழந்தை பாக்கியமற்ற பெண். பொதுவாக குடும்பங்கள்ல நம்ம முன்னோர்களை பார்த்தா தெரியும், சில குடும்பங்கள்ல குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கும். சில நேரங்களில் உடல் ரீதியான ஏதேனும் குறைபாடுகள், நோய்கள், இதனால குழந்தை பிறப்பு இல்லாமல் போகும். இந்த சஹாபி சொல்லுவார், லா தலித், இந்த பெண் குழந்தை பெற்றெடுக்க மாட்டாள். இரண்டாவது முறை அங்கு வந்து கேட்பார், யா ரசூலுல்லாஹ், மணமுடிக்க அனுமதி தருவீர்களா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா, இல்லை என்பார்கள். ஆனால் அவருக்கு மனசு கேட்காது. ஏன்னா அந்த பெண்ணை மனதார விரும்புகிறார். மூன்றாவது முறையும் வந்து கேட்பார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நாளைக்கு மறுமையில தஸவ்வஜு, நீங்கள் எப்படிப்பட்ட பெண்ணை மணமுடிக்க வேண்டும் தெரியுமா? அல் வலூத அல் வதூத, நிறைய குழந்தைகளை பெற்றெடுக்கிற தகுதி படைத்திருக்கிற, கணவன் மீது அளப்பரிய அன்பும் பாசமும் கொண்டிருக்கிற பெண்ணை தேர்ந்தெடுங்கள் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது பெருமானாரே சொல்லுவாங்க, நாளை மறுமையில ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடங்கி ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரை இப்ப லட்சத்திற்கு மேற்பட்ட நபிமார்கள் தன் உம்மத் சமூகத்தோடு மஹ்ஷரில் ஒன்று கூடி நிற்கிற போது எல்லா நபிமார்களின் சமூகத்தை விட என் சமூகத்தின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைய விரும்புகிறேன் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திருமணத்தின் மிக முக்கிய நோக்கமாக சொல்வதானால் சந்ததி பெருக்கம். இந்த உம்மத் நபிகள் நாயகத்தின் சமுதாயம் கியாமத்து வரை நீண்டு தொடர்கிற சங்கிலி தொடரை போல நிறைய சந்ததிகள் பெற்றெடுக்கப்பட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, நானும் நம்முடைய சமுதாய நடைமுறைகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் கல்யாணம் முடிச்சோன்னு எதுக்கு குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கொடுக்கிற நேமத்தை இப்ப வேண்டாம் என்று தடுக்கக்கூடியவர்கள் கூட உண்டு. இன்னும் கொஞ்சம் வருஷம் கழிச்சு பார்த்துக்கலாம். இது அல்லாஹ்வின் நேமத்தை உதாசீனம் செய்வதை போல. இன்னும் சில பேர் ஒண்ணுமே இருக்காது, பெரிய ஒரு சில மருத்துவர்களின் ஒரு வித அச்சுறுத்தல், ஒரு குழந்தை பெற்றிருப்பாங்க, அடுத்து பெற்ற உயிருக்கு ஆபத்து, இப்ப கர்ப்பப்பையை அகற்றி விடுவது. கண்ணியமிக்கவர்களே, ஆக குழந்தை பிறப்பு நபிமார்கள் கூட பிடிவாதமாக அல்லாஹ்விடத்திலே கேட்டிருக்கிற ஒரு அற்புதமான நேமத் சிறப்பானவர்களே, நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பனிரெண்டு ஆண் மக்கள். அந்த காலத்துல என்ன ஒரு நடைமுறை அப்படின்னு சொன்னா, யாரு அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள் என்றால் நிறைய குழந்தைகளை பெற்றவர்கள். நம்முடைய காலத்துல கூட சொல்லுவாங்களா இல்லையா, பதினாலு பிள்ளையை பெற்றவங்க என்றெல்லாம் கூட பிரபலமாக பேசப்படுவதை பார்க்கிறோம். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பனிரெண்டு ஆண் மக்கள். இப்ப ஆண் குழந்தைகள் ஒரு பெரும் கூட்டமாக வெளியே கிளம்புகிற போது குர்ஆன் சொல்லும், நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மக்களுக்கு சொல்வார்களாம், லா ததுகுலு மின் பாபி வாஹித், ஒரே வாசல் வழியா போகாதீங்க, எதுவும் கண்ணு கண்ணு பற்றலாம். இப்ப மின் அபவாபி முத்தஃபர்ரிகா, நீங்கள் பிரிந்து பிரிந்து செல்லுங்கள் என்று ஒரு நபி தன் மக்களுக்கு சொல்லுகிற அளவிற்கு நபிமார்கள் குழந்தை பேற்றை விரும்பி இருக்கிறார்கள். கண்ணிமிக்கவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட உம்மு சுலைம் அப்படிங்கிற ஒரு பெண்மணி, ஹஜ்ரத் அனசுடைய தாய் உம்மு சுலைம், சிறுவர் அனஸ் கூட்டிக்கிட்டு வருவாங்க. யா ரசூலுல்லாஹ், இவரை தாங்கள் பணியாளராக அமர்த்தி கொள்ளுங்கள். சின்ன பையன், விளையாட்டுத்தனம். இப்ப நபிகள் நாயகத்தின் பணியாளராக ஹஜ்ரத் அனஸ். அந்த அம்மா சொல்லுவாங்க, யா ரசூலுல்லாஹ், என் மகனுக்கு துஆ செய்யுங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று முத்தான துஆக்களை ஹஜ்ரத் அனஸிற்காக கேட்பார்கள். முதலாவதாக அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், அல்லாஹும்ம அக்ஸிர் மாலா, யா அல்லாஹ் இந்த அனஸ் பொருளாதாரத்தை நிறைய தருவாயா. இரண்டாவதாக சொல்லுவார்கள், வலதா, இவரின் சந்ததிகளை அதிகமாக தருவாயா. மூன்றாவது சொல்லுவாங்க, இவரது ஆயுளை மிக நீண்ட காலம் உலகில் வாழச் செய்வாயாக. ஹஜ்ரத் அனஸை சொல்லுவாங்க, நபிகள் நாயகத்தின் இந்த துவாக்கள் எல்லாம் எனது வாழ்நாளிலேயே நான் கபூலியத்தை பார்த்தேன் என்று சொல்லிவிட்டு சொல்வார்களாம். எல்லோரது தோட்டங்களிலும் திராட்சைகள், வருடத்திற்கு ஒரு முறை விளைச்சல் என்றால் என் விவசாயங்களில் ஆண்டிற்கு இருமுறை விளைச்சல். நபிகள் நாயகத்தின் துவாவின் பரக்கத், செல்வத்தில் பரக்கத். இரண்டாவதாக நபிகள் நாயகத்தின் துவா சந்ததி பெருக்கம். ஹஜ்ரத் அனஸ் அவங்களே சொல்லுவாங்க, இப்ப ஒளிதலி சுல்பி மியாத்து சித்தா, நூத்தி ஆறு குழந்தைகள், ஆண்கள் பெண்கள், நான் பெற்றெடுத்த ஆண் மக்கள் பெண் மக்கள், அவர்களது ஆண்கள் ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள், அப்ப என் பேரன் பேத்திகள், கொள்ளு பேரன் பேத்தி என்று நூத்தி ஆறு குழந்தைகளை நான் பார்த்து விட்டேன் என்று ஹஜ்ரத் அனஸ் சொல்லுகிற அளவிற்கு நபிகள் நாயகத்தின் துவாவின் வீரியத்தை பார்க்கிறோம். சந்ததி பெருக்கம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அம்மா துவா செய்ய சொன்னப்ப சுவனத்தை குறித்து கூட துவா செய்யல ஹஜ்ரத் அனஸ். இன்ன பிற பல்வேறு நியாமத்துகளை குறித்து கேட்கவில்லை, சந்ததிகளை குறித்து துவா செய்கிறார்கள். கண்ணிமிக்கவர்களே, நபிமார்கள் உட்பட சந்ததி பெருக்கத்திற்கு முன்னுரிமை தந்ததை பார்க்கிறோம். சிறப்பானவர்களே, மட்டுமல்ல ஹஜ்ரத் அனசுடைய ஆயுள் காலத்தை குறித்து சொல்லுவார்கள். ஆஹிரு மன் மாத பில் பசரா, பசரா நகரத்துல மரணித்த சஹாபிகளில் இறுதியானவர் ஹஜ்ரத் அனஸ், நூத்தி மூணு வயது, உலகை விட்டு பிரிகிற போது. கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், சந்ததிகள் அல்லாஹுவால் தரப்படுகிற ஆக பெரும் பொக்கிஷங்கள் சிறப்பானவர்களே. ஆனா அதே சமயம் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னு சொன்னா, உலகின் பெரும் கோடீஸ்வரராக இருந்தாலும் கூட, உலகின் பெரும் செல்வந்தராக இருந்தாலும் கூட, உலகை விட்டு பிரிந்து மண்ணறையில் போய் அடங்குகிற போது இவர் விட்டு செல்கிற செல்வங்களில் ஆகச்சிறந்த செல்வம் நல்ல சாலிகான குழந்தைகளை விட்டு செல்வது, நல்ல ஒழுக்கம் மிக்க சந்ததிகளை விட்டு செல்வது உண்மையில் ஒரு பெரும் பாக்கியம். சிறப்பானவர்களே, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் நபிமார்கள் வரலாறு எவ்வளவு அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகிறான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் நூறு வயது, மனைவிக்கு தொண்ணூறு வயது, ஆனாலும் மனம் தளரவில்லை. தொடர்ந்து கேட்கிறார்கள், ரப்பிலா ததர்னி ஃபர்தா, யா அல்லாஹ் என்னை வாரிசு இல்லாமல் சந்ததி இல்லாமல் தனித்து விட்டு விடாதே. துவா தொடர்கிறது. இப்ப தப்சீரில் விளக்க உரையில் எழுதுகிறார்கள், நூத்தி இருபது வயதை அடைந்த நபி ஜக்கரியாவுக்கு மலக்குகள் வந்து சுப செய்தி சொல்வார்களாம் குழந்தை பாக்கியத்தை குறித்து. கண்ணிமிக்கவர்களே, இன்னல்லாஹ் யுபஷ்ஷிருக பி யஹ்யா. மிம்பர்ல நின்று தொழுது கொண்டிருக்கிற நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுக்கு மலக்குகளின் சுப செய்தி, நிச்சயமாக அல்லாஹ் யஹ்யா என்கிற ஆண் குழந்தையை உங்களுக்கு சுப செய்தியாக சொல்லி அனுப்பி இருக்கிறான். குழந்தையுடைய பேரையும் அல்லாஹ் சொல்லிட்டான், யஹ்யா அப்படின்னு பேர் வைங்க அப்படின்னு சொல்லி. இப்ப இவ்வளவு மிக நீண்ட கால வேண்டுதலுக்கு பிறகு அல்லாஹ் குழந்தைகளை தருகிறான். தந்த குழந்தையின் தன்மைகளை குறித்து அல்லாஹ் பேசுவான். சாதாரண குழந்தை அல்ல, முசத்தி கம்பி கலிமத்து மினல்லாஹ். அடுத்து வரவிருக்கிற நபி ஈசாவை நபி என்று முதன் முதலாக சான்று பகன்று ஏற்றுக்கொள்கிற குழந்தையாக நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். முதல்ல ஒரு நபியை ஈசாவை நபின்னு ஏத்துக்குவாங்க. சையீதா, அந்த மக்களுக்கு தலைவராக, தலைவர், தலைமை பொறுப்பு அல்ல கொடுக்கிற குழந்தைக்கு. அந்த குழந்தைகள்கிட்ட நம்முடைய சந்ததிகள்கிட்டையும் இது போன்ற தன்மையெல்லாம் கொண்டு வரணும். ஹசூரா, இப்ப அவங்க முழுக்க அல்லாஹ்வையே சார்ந்து வாழ்கிற குழந்தையாக, இந்த திருமண எண்ணங்கள் எல்லாம் இல்லாமல் முழுக்க அல்லாஹ்வின் மீது காதல் கொண்டிருக்கிற குழந்தை என்று பார்க்கிறோம் சிறப்பானவர்களே. ஆக இது மட்டுமல்ல, நம்முடைய இஸ்லாத்துலதான் குழந்தை வளர்ப்பை குறித்து மிக அதிகமாக பேசப்பட்டிருக்கிற மார்க்கம் இஸ்லாம். மற்ற எந்த மார்க்கங்களிலும் இவ்வளவு வலியுறுத்தப்படுகிற செய்திகளை பார்க்க முடியாது. பிறந்த நாள் முதல் இந்த குழந்தையின் பல்வேறு எதிர்காலம் வரை இந்த மார்க்கம் வழிகாட்டுகிறது. இன்னைக்கு பெற்றோர்கள் அதெல்லாம் கடைபிடிக்காதனாலதான் குழந்தைங்க கையை விட்டு போயிடுறான். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னால அழுகிறோம், புலம்புகிறோம், சொல் பேச்சை கேட்கறது இல்ல, அத்தா அம்மாவை மதிக்கிறது இல்ல. இப்ப மார்க்கத்தின் வழிகாட்டுதல்கள் சரியான முறையில் பின்பற்றப்பட்டால் குழந்தைகள் நம்முடைய கைக்குள் அடக்கம். சிறப்பானவர்களே, மார்க்கம் தொடர்ந்து பேசும். பிறந்த உடனேயே குழந்தைக்கு அல்லாஹுவை குறித்து நினைவூட்டப்பட வேண்டும். அல்லாஹுவின் திருநாமம் அந்த குழந்தையின் காதுகளில் உச்சரிக்கப்பட வேண்டும். அடுத்து நல்லோர்கள் மூலமாக தேன் போன்ற இனிப்பு பொருட்கள் அந்த குழந்தைக்கு த தரப்பட வேண்டும். நபிகள் நாயகத்தின் வழிமுறை தஹ்னீக் என்பார்கள். நல்ல அழகான பெயர், நல்ல அர்த்தமுள்ள கருத்துள்ள பெயர்கள், நல்லோர்கள் முன்னோர்களின் பெயர்கள் அந்த குழந்தைக்கு இடப்பட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, அகீகா தரப்பட வேண்டும். இவ்வளவு வழிகாட்டுதலை மார்க்கம் சொல்லுது குழந்தைகள் விஷயத்துல. பிறந்த ஏழாவது நாள் தருவது சிறப்பு அகீகா அந்த குழந்தையின் சார்பாக. அடுத்து முடி, பிறந்த முடி எடுக்கப்பட்டு அந்த முடியின் எடைக்கு சமமாக தர்மம் செய்யப்பட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, ஏழு வயது குழந்தை அடைகிற போது தொழுவதற்கு அந்த குழந்தையை ஆர்வப்படுத்த வேண்டும். பெற்றோர் தந்தையோடு அனுப்பி அல்லது வேறு ஆண்களோடு உறவுகளோடு அனுப்பி தொழுவதற்கு ஏற்பாடு. பத்து வயதே அடைந்தும் அந்த குழந்தை தொழாத போது லேசாக அடித்து கண்டித்து அந்த குழந்தைக்கு தொழுகை ஏவுகிற நடைமுறை கண்ணிமிக்கவர்களே. இப்ப பருவ வயதை அடைகிற போது அந்த குழந்தைக்கு மார்க்க கல்வியையும் நல்ல பல்வேறு கல்விகளையும் இந்த குழந்தைகளுக்கு தருவது. இப்ப பிறந்த நாள்ல இருந்து தொடர்ந்து மார்க்கம் பேசுகிறது. இப்ப திருமண வயதை அடைந்து விட்டால் நல்ல சாலிகான வாழ்க்கை துணையை தேடி தந்து அவர்களை மன வாழ்க்கையில் ஈடுபடுத்துவது கண்ணிமிக்கவர்களே. இப்ப இதுவரைக்கும் பெற்றோருக்கு பொறுப்பு இருக்குது. இவ்வளவு பொறுப்புகளையும் நாம் சரியாக நிறைவேற்றாமல் போனால் இந்த குழந்தைகள் பல்வேறு வழிகேடுகளில் போயிடுறாங்க. இன்னைக்கு ஒரு கட்டத்துல பல்வேறு தவறான தொடர்புகள், மாற்று மத தொடர்புகள் எல்லாம் பார்க்கிறோம். இப்ப எவ்வளவு மிக மோசமான சிந்தனைகள் கண்ணிமிக்கவர்களே. இன்னும் சில பேரு உயிரை மாய்த்து கொள்கிற அளவிற்கு பல்வேறு வாகனங்கள், வாகனங்களின் மீது மோகம், இப்ப உயிரினுடைய விலை அறியாமல், விபரீதம் தெரியாமல் உயிரை பணயம் வைத்து இது போன்ற சில வாலிபர்கள். இன்னும் சில வாலிபர்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த போதை போன்ற சமாச்சாரங்களுக்கு அடிமையாகி தங்களுடைய வாழ்க்கையையே வாலிபத்தை வீணடித்து விடுகிறார்கள் கண்ணிமிக்கவர்களே. இப்ப முறையான வழிகாட்டுதல் இல்லாமல் போகிற போது அவர்களின் எதிர்காலம் பாழ்பட்டு போகிறது. சிறப்பானவர்களே, ஹஜ்ரத் உமர்கிட்ட ஒரு தந்தை வருவார், சொல்லுவார், உமரே, என் மகன் என் சொல் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், என்ன சொன்னாலும் என்னை மதிப்பதில்லை, நான் அடித்தாலும் கண்டித்தாலும் எனக்கு அவன் வழிபடுவதில்லை, ஏதேனும் அவனுக்கு அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார் ஹஜ்ரத் உமர்கிட்ட. வந்து உமர் கேட்பான், என்னப்பா மத்தா இப்படி கம்ப்ளைண்ட் பண்றாரு, உண்மையா? இப்ப அந்த சிறுவன் நல்ல அறிவு கூர்மையானவன், நல்ல புத்தி படைத்தவன். அந்த சிறுவன் கேட்பானா உமர்கிட்ட, அலைசலில் வலதி ஹுகூகுன் அலா அபிஹி, தந்தைக்கு தந்தை செய்ய வேண்டிய கடமை மகனுக்கு ஏதேனும் உண்டா? பெற்ற பிள்ளைக்கு தந்தை செய்ய வேண்டிய கடமை என்ன, ஏதேனும் இருக்கிறதா? அந்த சிறுவன் கேட்பானா. ஹஜரத் உமர் சொல்லுவாங்களா, மூன்று கடமைகளை ஹஜரத் உமர் சொல்லுவார்கள். தந்தை மகனுக்கு செய்ய வேண்டிய கடமை, இதெல்லாம் சரியா செஞ்சோம் அப்படின்னு சொன்னா குழந்தைகள் கட்டுப்படுவாங்க. முதலாவதாக சொல்லுவார்களாம், ஐ என்தக்கிய உம்மா, இவர் எந்த மனைவியை தேர்வு செய்கிறாரோ, தன் குழந்தைக்கு தாயாக ஒரு பெண்ணை இவர் தேர்வு செய்கிற போது நிறைய சிந்திக்க வேண்டும். அந்த பெண்ணின் அழகையோ செல்வத்தை மாத்திரம் அளவுகோலாக இல்லாமல் மார்க்கத்தை குறித்தும் பல்வேறு அந்த பெண்ணின் அறிவாற்றலை குறித்தும் குடும்ப பாரம்பரியம் குறித்தெல்லாம் அவர் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் இஸ்திகாராவும் செய்யணும். ஒரு பெண்ணை பார்த்திருக்காங்க, இப்ப முடிக்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜ் வருது, ரெண்டரை காய்க்கு நஃபில் தொழுது இஸ்திகாரா இரவிலே தொழுது விட்டு அல்லாஹ்விடத்திலே முடிவை கேட்க வேண்டும். யா அல்லாஹ், இந்த பெண் என் வாழ்க்கைக்கு பொருத்தமானவனா இல்லையா, என் அறிவுக்கு எட்டாது, நீ மிகப்பெரிய அறிவாளி, நீ சகலத்தையும் அறிந்தவன், எனக்கு வழிகாட்டு என்று சொல்லி இஸ்திகாரா அல்லாஹ்விடத்திலே. முதலாவது ஹஜ்ரத் உமர் சொல்லுவாங்க, தந்தை குழந்தையின் தந்தை என்கிற ரீதியில் தாயை தேர்ந்தெடுப்பதற்கு முன்னாலேயே இவ்வளவு முயற்சிகள் செய்யணும், நல்ல பெண்ணை அவர் தேர்ந்தெடுக்கணும். இரண்டாவதாக சொல்லுவார்கள், இஸ்ம பிறந்த குழந்தைக்கு அழகிய பெயரை தேர்வு செய்ய வேண்டும். இல்ல பெயருக்கு மிக பெரும் தாக்கம் இருக்கிறது. மூன்றாவதாக சொல்லுவார்கள், கிதாப். ஒரு கட்டத்துக்கு மேல் அவன் வளர்ந்து வருகிற போது குரான், அல்லாஹ்வின் வேதங்கள், வசனங்கள் எல்லாம் கற்றுத்தரப்பட வேண்டும். இந்த மூன்று உபதேசங்களை சொல்லுவாங்க ஹஜ்ரத் உமர் அவங்க. இதை கேட்ட உடனே அந்த சிறுவன் சொல்லுவானா, என் தந்தை மூன்றிலுமே தவறளித்து விட்டார். இப்ப மூன்று காரியங்களை தந்தையின் கடமையாக சொன்னீர்கள். இப்ப சொல்லுவாரா, என் தாய் எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஒரு மஜூசி, நெருப்பு வணங்குகிற ஒரு மனிதரின் அடிமையாக என் தாய் இருந்தார். என் தந்தை விலை கொடுத்து வாங்கி அந்த பெண்ணை திருமணம் முடிச்சுக்கிட்டார். அப்ப அந்த தாய்க்கு பிறந்தவள் நான், ஒரு நெருப்பு வணங்கிக்கு பிறந்தவள் நான். இது முதலாவது தாயினுடைய தேர்வில் அவர் செய்த தவறு. இரண்டாவதா சொல்லுவாரா, எனக்கு வச்ச பேர் என்ன தெரியுமா? ஜோல் என்று பேர் வச்சார் எங்க அத்தா. ஜோல் அப்படின்னு சொன்னா இந்த மலத்தை உருட்டுகிற வண்டுக்கு பேர் அரபியில், மலம் உருட்டுகிற வண்டு. எனக்கு இவ்வளவு அருவருப்பான அசிங்கமான பெயர் ஜூல் அப்படின்னு சொல்லிட்டு. மூன்றாவதா சொல்லுவாராம், குரானில் ஒரு எழுத்தை கூட எனக்கு அவர் கற்றுக் கொடுத்தது கிடையாது. ஒரு சூறா அல்ல, ஒரு எழுத்து கூட எனக்கு தெரியாது. இந்த மூன்றையும் மகன் தந்தையின் மீது குற்றச்சாட்டாக வைக்கிற போது ஹஜ்ரத் உமர் தந்தையை பார்த்து சொல்லுவாங்களாம், மகன் உங்கள் பேச்ச கேட்கலன்னு சொல்றீங்க, மகன் உங்களை நோவினை செய்ததாக சொல்லுகிறீர்கள், நீங்க தான் அவரை நோவினை செஞ்சிருக்கிறீங்க. மகள் உங்களுக்கு அநியாயம் செய்ததாக சொல்லுகிறீர்கள், அநியாயம் செய்தது மகன் அல்ல நீங்கள் என்று சொல்லி ஹஜ்ரத் உமர் அவர்களை திருப்பி அனுப்பியதை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், பெற்றோர்கள் தந்தை என்கிற அடிப்படையில் திருமணத்திற்கு முன்பிருந்தே நல்ல சாலிகான மனைவியை தேர்ந்தெடுக்கிற பொறுப்பு அது கணவன்மார்களின் பொறுப்பு. கண்ணியமிக்கவர்களே, ஒரு குழந்தை சமூகம் போற்றுகிற குழந்தையாக அது உருவெடுக்க வேண்டுமானால் அது பெற்றோர்கள் கையில தான் இருக்கு. சமூகம் போற்றுகிற குழந்தையோ அல்லது சமூகம் தூற்றுகிற குழந்தையாக மாறுவதும் கூட அது பெற்றோர்களின் கையில இருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, எத்தனையோ குடும்பங்களை பாக்குறோமா இல்லையா? அம்மா மதரசாவுக்கு போக சொல்லுவாங்க மகனை, டைமாச்சு மதரசாவுக்கு போப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இவன் உட்காந்து சீரியல் பார்த்துக்கிட்டு இருப்பான். இப்ப தாயின் நடைமுறை, தாயின் நடவடிக்கைகள் மிக மோசமாக இருக்கிற போது இந்த குழந்தை கட்டுப்படாது. தந்தை சில நேரத்துல சொல்லுவார், வாங்க சொன்னோனே தொழுவு போப்பா அப்படின்னு சொல்லுவார். இவர் உட்காந்து மொபைல் நோண்டிக்கிட்டு இருப்பார். இப்ப இவர் கிளம்பி மகனை தொழுகைக்கு வா என்று அழைத்தால் அந்த குழந்தை கட்டுப்படும், அது தொழுகையாளிகளாக மாறும். தாய் குரானை எடுத்து அதன் வசனங்களை ஓத துவங்கிவிட்டு மகனை நீ மதரசாவிற்கு போய் என்று சொன்னால் அந்த குழந்தை கேட்கும். இப்ப நம்முடைய செயல்பாடுகள் மாற்றமாக இருந்து கொண்டு வெறுமனே உபதேசம் செய்வது பலன் தராது. கண்ணியமிக்கவர்களே, எவ்வளவு தூரம் நம்முடைய முன்னோர்கள் இந்த தாய்மார்களின் தக்குவா குழந்தைகளை மிக பெரும் மேதைகளாக பல்வேறு இறை நேசர்களாக உருவாக்கி இருக்கிறது. இது நூத்தி தொண்ணூத்தி எட்டு இப்ப ரஷ்யால இருக்கிற புகாரா அப்படிங்கிற ஒரு ஊர், இஸ்லாமிய பகுதி புகாரா. இப்ப அந்த பகுதியில இருந்த ஒரு முஸ்லிம் வியாபாரி, இஸ்மாயில் என்று அவருக்கு பெயர். நல்ல நேர்மையான வியாபாரி, பல்வேறு மார்க்க அறிஞர்களோடு தொடர்பு கொண்ட வியாபாரி, நல்ல வியாபாரம் தொடர்பான மார்க்க ஞானங்களை கேட்டு தெரிந்திருக்கிற, கற்றறிந்திருக்கிற நல்ல ஒரு வியாபாரி. இவர்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். குழந்தைக்கு பிறந்த குழந்தை ஆண் குழந்தை, மிக அழகான குழந்தை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரையே முகம்மது என்று அந்த குழந்தைக்கு சூட்டுவார். மட்டுமல்ல, மனைவி அழைச்சு பேசுவாராம், இந்த குழந்தையை உலகம் போற்றுகிற குழந்தையாக, சாலிகான குழந்தையாக வளர்க்க வேண்டிய பொறுப்பு நம் பொறுப்பு. பிறந்தவொடனே அத்தா அம்மா உட்கார்ந்து மஷூரா பண்றாங்க, இப்படி யாரும் செஞ்சிருப்போமா? இப்ப எவ்வளவு நல்ல நிய்யத், நல்ல எண்ணங்கள். குழந்தை பிறந்த உடனே ஒரு ஆலோசனை பண்றாங்க, இதை மிகச்சிறந்த குழந்தையாக, சாலிகான குழந்தையாக வளர்த்து எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, குழந்தைக்கு வயது இரண்டு, தந்தைக்கு திடீரென ஏற்பட்ட உடல்நிலை பாதிப்பு, மரணப்படுக்கைக்கு வந்துடுறாரு இஸ்மாயில் மரு ரஹிமஹுல்லா. அப்ப சக்கராத்துடைய நிலையிலே, உலகை விட்டு பிரிகிற நிலையிலே இருக்கிறார். குடும்பத்தார் உட்பட எல்லோரையும் அழைத்து சொல்லுவாராம். இஸ்மாயில் சொல்றாங்க, அவங்க பேசுவாங்க, இன்னஹு லா யஅலமு திர்ஹம மின் ஹராம், நான் சில சொத்துக்களை, காசு பணங்களை என் சந்ததிக்காக விட்டு செல்கிறேன். இதில் என்ன கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்க சொல்லுவாங்களா, இதில் ஹராமான ஒரு திருகம் கூட இல்லை. இப்ப வட்டியோ லஞ்சமோ ஏமாற்றி சம்பாதித்தது என்றெல்லாம் சொல்லி ஹராமான ஒரு திருகமும் கிடையாது. வலா தீனாரம் மின் ஷுபு, சந்தேகத்திற்கு இடமான ஒரு தீனாரம் கிடையாது. இப்ப முழுக்க நேர்மையாக சம்பாதிக்கப்பட்டிருக்கிற, உழைத்து சம்பாதிக்கப்பட்டிருக்கிற ஹலாலான வருமானம் என்று சொல்லிவிட்டு அவர் உலகை விட்டு பிரிந்து விடுவார் இஸ்மாயில். அடுத்து இரண்டு வயது மகன், ஒரு பக்கம் அத்தா இறந்துட்டாரு, எத்தீமாக அனாதையாக அந்த சிறுவர். அடுத்த சில நாட்களில் அல்லாஹ்வின் சோதனை, ஆரோக்கியமாக பிறந்த குழந்தைக்கு கண் பார்வை பாதிப்பு, கண்ணில் ஏற்பட்ட மிக கொடிய ஒரு நோய் இரண்டு பார்வையையும் பறித்து விடுகிறது. அந்த சிறுவருக்கு கண் பார்வை போயிருச்சு. ஆனாலும் தாய் அல்லாஹ் மீது அச்சம் கொண்டிருக்கிற, எல்லா நேரங்களிலும் தொழுகை நோன்பு என்று அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருக்கிற ஒரு சாலிகான பெண்மணி, தொடர்ந்து அழுகை தொழுகை அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹ் நீ எப்படியாவது என் மகனுக்கு பார்வையை திரும்ப தர வேண்டும், இவனை உலகம் போற்றுகிற அறிஞராக உருவாக்க வேண்டும் என்பது இவரது தந்தையின் அவா, தந்தையின் ஆவல். அது நிறைவேற வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து தஹஜ்ஜத் நேரம் உட்பட அவர்கள் கேட்கிற துவா, அல்லாஹ் துவாவை கபூல் செய்கிறான். அல்லாஹ்வுடைய சக்திக்கு முன்னால எதுவுமே தோற்றது கிடையாது. இப்ப இரவு நேரத்தில் கனவு, அல்லாம தஹபி ரஹமத்துல்லாஹ் அவங்க மிகச்சிறந்த வரலாற்று ஆசிரியர் இந்த நிகழ்வை பதிவிடுகிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், இரவில் கனவில், அந்த தாயின் கனவில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கனவில் வந்து சொல்லுவார்களாம், யா ஹாதிஹி பெண்ணே, கது ரத்தல்லாஹு அலா இப்னிக பசரா, அல்லாஹ் உன் மகனின் பார்வையை திரும்ப தந்து விட்டான். கனவுல சொல்லிட்டு போயிடுறான். திடீரென திடுக்குற்று எழுந்த தாய் தூங்குகிற மகனை போய் அருகில் பார்க்கிறார். மகன் தானாக எழுந்து உழு செய்து தஹஜ்ஜத் தொழுகையில் ஈடுபட்டிருக்கிறார். பார்வைகளை பரிசோதித்து பார்க்கிறார் தாய். இரண்டு பார்வைகளும் ஆரோக்கியமாக வந்திருக்கிறது. கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், இந்த தாய் இழந்த பார்வையை திரும்ப மீட்டிருக்கிறார். கசரத்தி புகாய் சலாத்தி, மிக அதிகமான அழுகையின் மூலமாக தொழுகையின் மூலமாக. கண்ணிமிக்கவர்களே, இவ்வளவு அசாத்தியங்களை கூட தாய்மார்கள் சாத்தியப்படுத்த முடியும் என்கிற போது இன்றைக்கு நம்முடைய தாய்மார்களிடத்திலேயும் இது போன்ற சூழ்நிலைகள் வர வேண்டும். கண்ணிமிக்கவர்களே, பொதுவாக இன்னைக்கு இளைஞர்கள் சரியான வழிகாட்டுதல் இல்லாம, ஒரு பக்கம் வீட்லயும் வழிகாட்டுதல் இல்லை, யாருக்கும் வீட்டுல கட்டுப்படுறது இல்லை, நல்ல பல உபதேசங்கள் இல்லை, வீடுகள்ல தீனுடைய ஒரு சூழ்நிலை இல்லை. முழுக்க சில வீடுகள்ல பார்த்தோம்னு சொன்னா தியேட்டரை போன்ற ஒரு சூழ்நிலை, எல்லா நேரங்கள்லையும் இசை, ஆடல் பாடல் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க சைத்தானிய சூழ்நிலை குழந்தைகளை அது போன்ற மனநிலைக்கு மாற்றி விடுகிறது. கண்ணிமிக்கவர்களே, சில நேரங்களில் வெளி தொடர்புகளும் கூட அவர்களுக்கு கூடா நட்பாக அமைகிற போது அவர்களின் ஒழுக்க கேடுகளில் மிக பெரும் வீழ்ச்சிகளை பார்க்கிறோம். சிறப்பானவர்களே, ஒண்ணுமில்ல சார், சில வாரங்களுக்கு முன்னால கூட நம்முடைய ஒத்தக்கடை பகுதியில பள்ளி பருவத்து இளைஞர்கள் இரவு நேரங்கள்ல ஒரு மனிதர் இருசக்கர வாகனத்துல போறாரு, வேலை முடிச்சு போறாரு. அப்ப அந்த சில இளைஞர்கள் அவரை வழிமறிக்கிறார்கள், வம்புக்கு இழுக்கிறார்கள், வண்டியை மறிக்கிறார்கள். அவர் இறங்கி என்ன அப்படின்னு கேட்கிறப்ப ஒரு ஏழு எட்டு பேர் அப்படியே ஒட்டுமொத்தமாக கூடிய இளைஞர்கள் அவரை கீழே தள்ளி அடித்து பல்வேறு கம்புகள் கிடைக்கிற பொருட்களை எல்லாம் வைத்து அடித்து இருபது தையல்கள் போடப்படுகிற அளவிற்கு சூழ்நிலை பார்க்கிறோம். மன்னிமிக்கிறவர்களே, இப்ப ஆய்வுகள் சொல்லுகிறது முழுக்க கஞ்சா போதையில இருந்தவர்கள். இப்ப எவ்வளவு கை சேதமான சூழ்நிலை. இப்ப என்ன செய்கிறோம் என்று கூட தெரியாத அளவிற்கு அறிவும் புத்தியும் பேதலித்து போகிற அளவிற்கு இன்றைக்கு இது போன்ற போதைகளின் பிடியிலே சிக்கொண்டிருக்கிறார்கள். கண்ணிமிக்கவர்களே, இப்ப பெற்றோர்கள் எந்த அளவிற்கு சுதாரிக்க வேண்டிய, விழிப்புணர்வு அடைய வேண்டிய காலம் என்று யோசிக்க வேண்டும். சிறப்பானவர்களே, மட்டுமல்ல, இந்த போதைகளை பொறுத்தவரை மார்க்கம் சொல்லுகிற மிக கடுமையான எச்சரிக்கை. இப்ப ஒரு வாளி ஒரு வாளி தண்ணீரில் ஒரு சொட்டு போதைப் பொருள் கலந்தால் அது உபயோக தகுதி இல்லாத பொருளாகி போகும். ஒரு வாளி நிறைய தண்ணி இருக்குது, ஒரு டிராப் பட்டுச்சு அப்படின்னு சொன்னாலே அது நஜீஸ் ஆகி போகும். இதை இவர்கள் லிட்டர் கணக்கில் அந்த போதைப் பொருட்களை பயன்படுத்துகிற போது, மிக அதிக அளவில் பயன்படுத்துகிற போது மார்க்கம் சொல்லுகிறது, இவர்களின் நாற்பது நாட்கள் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. ஒரு முறை போதைப் பொருளை பயன்படுத்தினால் நாற்பது நாட்களின் தொழுகை தொழுதும் பலனில்லாமல் போகும். கண்ணியமிக்கவர்களே, இது மட்டுமல்ல, நாளை மறுமையில இளைஞர்களுக்கு சொல்லப்பட வேண்டும். மறுமையில இந்த போதை ஆசாமிகள், தொடர்ந்து போதையிலேயே மூழ்கி இருப்பவர்கள், திருந்தாமல் மடா குடியர்களாய் இருப்பவர்களுக்கு ஹதீசுகளிலே பார்க்கிறோம், மிக மோசமான தண்டனையாக விபச்சாரம் உலகில் செய்திருக்கிற பெண்கள், இவர்களின் பல்வேறு அந்த மர்ம உறுப்புகளில் இருந்து வருகிற கழிவுகளை இந்த நபர்களுக்கு பானமாக தரப்படுமாம். கண்ணியமிக்கவர்களே, எவ்வளவு கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத மிக மோசமான தண்டனை சிறப்பானவர்களே. அந்த போதை வஸ்துக்கள் எல்லாம் இளைஞர்களை மீட்டு கொண்டு வர வேண்டும். இப்ப ஆரம்பங்களிலிருந்தே பல்வேறு மார்க்கம் சார்ந்த விஷயங்களை சொல்லி நல்லோர்களுடன் தொடர்பை ஏற்படுத்தி நாம் தவிர்க்க முயல வேண்டும். சிறப்பானவர்களே, இறுதியாக ஹஜ்ரத் அப்துல்லா பின் மசூத் அவங்க சொல்லுவாங்க. ஹஜ்ரத் அப்துல்லா பின் மசூத் மிகப்பெரிய சஹாபி. அவங்க சொல்லுவாங்க, சத்தியமிட்டு சொல்லுவார்கள், அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், இந்த போதைக்கு அடிமையாகிவிட்ட ஒரு மனிதர், திருந்தாமல் மரணம் வரை போதையிலேயே மூழ்கி இருக்கிற ஒரு மனிதர், இவரை நீங்கள் கொண்டு போய் கபரிலே அடக்குகிறீர்கள். அவங்க சொல்லுவாங்க, என்னையும் உடன் அழைத்து செல்லுங்கள், ஒரு மரத்தில் என்னை கட்டிவிட்டு நான் அங்கே காத்திருக்கிறேன், அடக்கியதற்கு பின்னால் மறுநாள் நீங்கள் அந்த கபரை தோண்டி பார்த்தால் இவரின் முகம் கிபிலாவின் திசையை விட்டு திரும்பி இருக்கும் என்பார்கள் ஹஜ்ரத் அப்துல்லா பின் மசூத். கண்ணியமிக்கவர்களே, அந்த அளவிற்கு அல்லாஹ்வின் சட்டங்களை உலகில் இவர் உதாசீனம் செய்கிற காரணத்தினால் அல்லாஹ்வின் கோப பார்வை கபரிலும் கூட கிபிலாவை விட்டு திருப்பப்படுகிறது. கண்ணியமிக்கவர்களே, ஆக இப்படி யோசித்து பார்த்தால் குடும்பங்கள் இன்றைக்கு தீனுடைய சூழ்நிலைகள் வர வேண்டும். குறிப்பா அந்த பள்ளி பருவங்களிலேயே நம்முடைய குழந்தைகளை பக்குவப்படுத்த வேண்டும், அவர்களை பண்படுத்த வேண்டும். அல்லாஹ் ரசூலுடைய விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து வீடுகளில் பேசப்பட வேண்டும், மதரசாக்களுக்கு அனுப்பி கேட்க செய்ய வேண்டும். இப்ப சூழ்நிலை முழுக்க தீனுடைய சூழ்நிலையாக மாறுகிற போது வழிதவறி போகிற வாய் வாய்ப்புகள் குறைந்து போகும். கண்ணியமிக்கவர்களே, மிக முக்கியமா குழந்தைகளை ஏழு வயசு ஆயிட்டாலே தொழுகை அனுப்பணும். இன்னைக்கு எத்தனையோ பெரியவங்க எவ்வளவு பயான் கேட்டாலும் தொழுகை வர்றதில்லை, அந்த வெள்ளிக்கிழமை மட்டும்தான் வந்துட்டு போறாங்க. என்ன வேணாலும் சொல்லுங்க, முடிஞ்சதுதான் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த ஏழு வயது நபிகள் நாயகத்தின் வழிகாட்டுதலின்படி நாம் தொழ பழக்குகிற போது தொடர்ந்து தொழுது தொழுது பழகிவிட்டால் அவர்கள் தொழுகையாளியாக மாறி போவார்கள். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ்வின் வாக்குறுதி இருக்கிறது, பேணுதலான தொழுகையாளிகளை அந்த தொழுகை தீயதை விட்டு தடுக்குமா. இன்ன சலாத்த தன்ஹானில் ஃபஹ்ஷா வல் முன்கர். இப்ப தொழுகையில் கவனம் வந்து விட்டால், பேணுதலான தொழுகையாளியாக நம் குழந்தைகள் மாறிவிட்டால் எல்லாவித தீய பழக்கங்களும் கைவிட்டு போகும். சிறப்பானவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்ம சந்ததிகளை பாதுகாப்பானாக. அல்லாஹ் அவர்களை எல்லாவித ஹராம்களை விட்டு பாதுகாப்பானாக. சாலிஹான குழந்தைகளாக அல்லாஹ் அவர்களை உருவாக்க கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.